ஒரு மனிதன் பூரண நலத்தோடு வாழ்வதற்கு ஒன்று இறைவன் மீது பக்தி வேண்டும், இல்லையென்றால் தர்மத்தின் மீது நம்பிக்கை வேண்டும். இந்த இரண்டில் தர்மத்தின் மீது நம்பிக்கை வந்துவிட்டால் இறைவனின் மீது பக்தி சிறிதளவு இருந்தால் போதுமானது. இறைவன் ஒவ்வொரு மனிதனிடமும் தர்மத்தைத்தான் எதிர்பார்க்கிறான். அந்த தர்மம் செய்கிற போது தர்மத்தை பெற்றுக்கொண்டவனும் மனமகிழ்ச்சி அடைகிறான். தர்மம் செய்ததை வைத்து இறைவனும் மகிழ்ச்சி அடைகிறான். ஆகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வளமாக ஆவதற்கு தர்மம் பிரதானமானது. தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி அதோடு சேருகின்ற போது மனித பிறவிக்கு மகத்துவமானது. திருச்சிற்றம்பலம். போற்றி போற்றி.